நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிஸ்திரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, தோல்வியும் துரோகமும் ஓய்வெடுக்கும் நேரம். இனி வெற்றியும் பாசமும் உங்களோடு உறவாடும் காலம் வந்து விட்டதுங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய ராசிநாதனான guru பகவானும் ஞானக்காரகன் மோட்சக்காரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவானுடைய தொடர்பும் இதற்கு காரணமாக இருக்க போது அதை பற்றி இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே தமிழ் புத்தாண்டு பலங்கள்லாம் உங்களுக்கு பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலை போய் விசிட் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, காரண காரியமின்றி உங்களோடு இருக்கக்கூடிய உறவுகளாலும் கூட வேலை பார்க்கக்கூடியவங்களாலும் உங்க கூட தொழில் பண்றவங்க கூடியவங்களாலும் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தடைபட்டிருக்கும். அவர்களால் ஏதேனும் ஒரு துரோகங்கள், சூழ்ச்சிகள், அவர் மூலமா ஏதோ ஒரு இழப்புகள், ஏமாற்றங்கள் உங்களுக்கு நடந்திருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, கடந்த ஆண்டு நடந்த ராகு கேது பெயர்ச்சி. ஏன்னா ஜென்மத்துல ராகு, ஏழாம் வீட்டுல கேது. இந்த ஏழாம் வீட்டுல கேது போய் அமர்ந்ததுனால எதிர்பார்த்தது எந்த உறவுகளிடமிருந்தும் உங்களுக்கு நடந்திருக்காது. ஸோ நீங்க எதிர்பார்த்த போன உறவுகள், நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஏற்றபடி நீங்க நினைச்சபடி அங்க நடந்திருக்காது. ஸோ அங்க ஏமாற்றம் தான் உங்களுக்கு மிஞ்சிருக்கும். காரணம் ஏழுல கேது இருந்ததுனால. ஆனா இந்த வருடம் அதனுடைய நிலைப்பாடு மாறி இருக்குது. காரணம் என்ன? guru peyarchi. உங்களுடைய ராசிநாதன் guru பகவான் மே மாதம் கண்டிப்பா guru peyarchi நடைபெற்றது. அது மேஷ ராசியிலிருந்து அப்படியே இடம்பெறிந்து ரிஷபராசிக்கு மாறினார் guru பகவான் மே மாசம். அப்படி மாறிய guru தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக கேதுவை பார்த்துடுறாரு. கேது எங்க இருக்கிறாரு? ஏழாம் வீட்டுல இருக்கிறார். சோ கேதுவை பார்த்து கேதுனுடைய கெடுபலனிலிருந்து உங்களை விடுபட வைக்கிறார். ஆமாங்க, குருவுக்கும் கேதுக்கும் தொடர்பு ஏற்படுது. ரெண்டாவது, guru கேது இரண்டுமே ஒரு நட்பு கிரகங்கள். சோ அதனால ரொம்ப பயப்பட தேவையில்லை. மேலும் guru கேது தொடர்பு ஏற்பட்டுட்டாலே அங்க கேல யோக அமைப்பு உருவாகிவிடும். ஸோ நன்மையான ஒரு யோக காலகட்டம் உருவாகிவிடும். ஸோ அதனுடைய அடிப்படையில் அதுவும் கலத்திரத்தில் நடக்குது. கலத்திரம்னா என்ன? ஏழாம் வீடு கலத்திர ஸ்தானம், வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதுல இந்த ஒரு நிகழ்வு நடைபெற போகிறது. அதனாலேயே கலத்திர வாழ்க்கையில் இனி ஆனந்த கண்ணீர் தான். ஆமாங்க, கஷ்ட கண்ணீர் இனிமே இல்லை, கவலைப்பட தேவையில்லை. அது என்னன்னா திருமண வாழ்க்கையில. ஸோ திருமண வாழ்க்கையில இன்னும் தடையா இருக்குது, வரன் சரியா அமையல, வாழ்க்கை துணை சரியா அமையல அப்படின்னு வரனை எதிர்பார்த்து எதிர்பார்த்து முயற்சி பண்ணி பண்ணி தோல்வியுற்ற உங்களுக்கு வாழ்க்கை துணை அமையும் காலகட்டம் இந்த காலகட்டம். வீட்டுல விசேஷம் கண்டிப்பா நடக்கும். திருமண வாழ்க்கையில ஆல்ரெடி திருப்தி இல்லாம இருக்கிறோம், கணவனோட பிரிஞ்சு இருக்கிறோம், கணவனோட கருத்து வேறுபாடு அதிகமா இருக்குது, சரியான ஒரு சப்போர்ட் இல்லை, உறுதுணை இல்லை, புரிந்து கொள்ளுதல் இல்லை, நாங்க பிரிஞ்சு இருக்கிறோம். இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் இருக்கக்கூடிய மீனராசியில பிறந்த உங்களுக்கு குருவுடைய பார்வை களத்திர வாழ்க்கையில் கிடைப்பது மூலமாக பிரிந்த கணவன் மனைவி இணைவதற்கும் கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த ஒரு தாரணத்தை பயன்படுத்திக்கிங்க. இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி நீங்க மீண்டும் ஒன்று இணைந்தால் கண்டிப்பா அந்த திருமண வாழ்க்கையில திருப்தியும் நன்மையும் நடக்கும். ஸோ அந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. பிரிந்தவர்கள் இணைவதற்கு பயன்படுத்திக்கங்க. ஸோ மேலும் நண்பர்கள், பணம் கொடுக்கல் வாங்கல் இந்த விஷயம், அல்ல சில நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, சில பார்ட்னர்ஷிப் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, சில பேர் உங்களுக்கு பணம் வாங்கிட்டு உங்களை கொடுக்காம போயிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த நிலைப்பாடு மாறும். கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் இணைவார்கள். போன நண்பர்கள் திரும்ப வந்து சேருவாங்க. ஸோ நீங்கள் இனிமேல் தனிமரம் அல்ல, உங்களுக்கும் உறவுகளும் நண்பர்களும் இனி ஒற்றுமையாக அமைந்து விடுவார்கள். ஸோ அவர்கள் மூலம் நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுக்கு நடந்துடும். இதற்கு அடுத்து மெடிக்கல் லைன்ல வேலை பார்க்கக்கூடியவங்க அல்லது தொழில் பண்ணக்கூடியவங்க, ஐடி துறையில வேலை பார்க்கக்கூடியவங்க, அல்லது இன்டர்நெட் கம்ப்யூட்டர் சம்பந்தமா ஏதாவது தொழில் வச்சிருக்கீங்க, அல்லது ஃபோன் கடை இந்த மாதிரி இன்டர்நெட் கடை கம்ப்யூட்டர் கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வகை ஏற்படுது. தொழில் லாபம் மென்மேலும் விருத்தி அடையும், பயன்படுத்திக்குங்க. ஸோ மேலும் வெளிநாடு சம்பந்தமான தொடர்புகளும் நட்புகளும் உங்களுக்கு ஏற்படும். அந்த வாய்ப்பை சார்ந்த கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தினா நீங்கள் வெளிநாட்டுக்கு போகலாம். ஸோ அதுக்குண்டான யோகா காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ மேலும் இந்த guru பகவான் மூன்றாம் வீட்டிலிருந்து பார்க்குறார். ஸோ மூன்றிலிருந்து ஐந்தாம் பார்வை ஏழாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தால் முயற்சிகள் இனிமேல் பலித்தமாகும், முயற்சியில இனிமேல் வெற்றி கிடைக்கும். ஸோ இதுல முக்கியமா இந்த பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை என்று சொல்லக்கூடிய அரசாங்க பணிக்கு முயற்சி பண்றீங்கன்னா அந்த துறைகள்ல வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். இதுல இந்து அறநிலைத்துறை, ஆன்மீக சம்பந்தமான துறைகளில் நீங்க ட்ரை பண்ணாலும் கண்டிப்பா அதுலயும் வெற்றிகள் உங்களுக்கு உண்டு. அந்த துறைகளிலுமே வேலை வாய்ப்பு உங்களுக்கு உறுதியான கிடைக்கும். ஸோ மேலும் இதுல பண வருவாய் கண்டிப்பா இனிமே கூட வேலை பார்க்கக்கூடியவங்க மற்றும் தொழில் பண்ணக்கூடியவங்க மூலமா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம், பங்கு, ஷேரு தடை இல்லாம கிடைக்கும். அதுல நீங்க கவலைப்படாம நீங்க இருக்கலாம். சரிங்களா? இனிமே உங்களுக்கு துரோகமும் தோல்வியும் ஏற்படாது, கவலைப்படாம இருக்கலாம். ஸோ உங்களுடைய ராசிநாதனுடைய குருவனுடைய பார்வை ஏழாம் வீட்டுல பதிவுனால இனி புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள், புதிய உறவுகள் கிடைக்கும். கண்டிப்பா அந்த வாய்ப்பெல்லாம் சரியா பயன்படுத்திக்கிங்க. மேலும் குருவனுடைய அருள் கண்டிப்பா ஏழாம் வீட்டுக்கு கிடைக்கிறதுனால kulanthai bakiyam தடையின்றி இனிமே கிடைக்க போகுது. அதே போல உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல்நிலை சரியாகும், வாழ்க்கை துணையுடைய மனநிலை சரியாகும். ஸோ பொருளாதார ரீதியான ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஆக மொத்தம் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் நல்லவர்களாக நமக்கு அமைந்து விட்டால் நமக்கு நல்லது நிச்சயம் நடக்கும். நாம நல்லவனா இருந்தா மட்டும் நமக்கு நல்லது நடக்காது, நம்மளை சுற்றி இருப்பவர் நல்லவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பும் சூழ்நிலையும் இந்த guru கேது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து உங்களுடைய தற்சமயம் வாழக்கூடிய வாழ்க்கையை நல்வாழ்க்கையாக உங்களை மாற்றி கொடுக்கிறாரு. அதனால இனி தோல்வியும் துரோகமும் இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் இருக்கலாம். மேலும் எடுத்த காரியத்துல வெற்றி நிச்சயம் உண்டு, லாபமும் உண்டு. பயன்படுத்திங்க, விட்டுறாதீங்க. மேலும் நீங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம், உறவுகள், நண்பர்கள் மற்றும் தொழில் விஷயத்துல நல்ல விதமான ஒரு நட்பு நீடிக்கணும் அப்படின்னு நினைச்சா மீனராசியில பிறந்த நீங்க செய்ய வேண்டியது அடிக்கடி விநாயகருடைய வழிபாடை பண்ணுங்க. ஸோ விநாயகர் ஆலயத்துக்கு சென்று அடிக்கடி தோப்பு கரணம் போடுறது, விநாயகருக்கு ஏதாவது ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விடலை தேங்காய், சிதறு தேங்காய்னு சொல்லக்கூடிய உடைச்சி வணங்கி விட்டு அந்த வேலையை ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ அந்த காரியம் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். இதை மட்டும் தவறாம ஃபாலோ பண்ணிங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய பதில் மீன ராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க.
கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை தவறாமல் செலுத்தி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.